ஓம் நம சிவாய. அவர் சிரித்ததைக் கண்டு அவரது கோபம் தணிந்தது என்று தேவர்கள் மகிழ்ந்தார்கள். ஆயினும் நரசிங்கமூர்த்தியின் முகத்தில் உண்டாகியிருந்த அக்னி ஜுவாலை மட்டும் தணியாமல் இருப்பதைக் கண்ட தேவர்கள் திருக்கைலாய மலையை அடைந்து நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று சிவபெருமானின் சந்நிதியை அடைந்து சேவித்து, மகேஸ்வரா, எங்களுக்கு அடிக்கடி வருகின்ற துன்பங்களை நீக்கி ரட்சிப்பவர் நீரன்றோ? சமுத்திரத்தை கடைந்த காலத்தில் சுபகரமான பொருள்களை எல்லாம் எங்களுக்கு கொடுத்து ஆலால விஷத்தை தேவரீர் புசித்து நீலகண்டர் என்ற பெயரை பெற்றீர். எங்களுக்கு விபத்து வரும் போதெல்லாம் உம்மிடம் நாங்கள் விண்ணப்பம் செய்து அவ்விபத்துக்களை போக்கிக் கொண்டு வருகிறோம். இப்போது நரசிங்கமூர்த்தியின் உக்கிரமான ஜுவாலை எங்களை துன்பப்படுத்துகிறது. அதை தணித்து விட தேவரீரே சமர்த்தர். ஆகையால் அதை சாந்தி செய்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். சிவபெருமான் அவர்களது வேண்டுகோளை ஏற்று, தேவர்களே, என்னை சரணடைந்தவர்களுடைய துன்பத்தை ஒழிப்பதையே விரதமாக கொண்டவன். ஆகையால் அதை காப்பேன். உங்கள் துக்கங்கள் ஒழிந்தனவென்று நினையுங்கள் என்றார். அதற்கு தேவர்கள், கருணாமூர்த்தியாகிய நீர் எங்களிடம் கருணை வையாது இருந்தால் எங்களுக்கு பெரும் ஆபத்துக்களை நீக்குபவரும் வேறு உண்டோ என்று துதித்து அவரிடம் விடை பெற்று தங்கள் இருப்பிடம் சேர்ந்தார்கள். சிவபெருமான் தேவர்களுக்கு கொடுத்த வரத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டு சரப திருவுருவம் வகித்த நரசிங்கமூர்த்தி இருக்குமிடத்திற்கு புறப்பட்டார். நரசிங்கமூர்த்தியோ அதிதூரத்தில் வருகின்ற கடும் பயங்கரமான சரப வடிவத்தை தம் கண்ணால் கண்டவுடன் யோசித்தார். சரப வடிவில் எழுந்தருளிய சிவபெருமான், நரசிங்கமே, நீ இரண்யகசிபனையும் அசுரர்களையும் சங்கரித்து உலகத்திற்கு நன்மை செய்தாய் அல்லவா என்று கேட்டார். உடனே நரசிங்கம் ஜெய ஜெய சங்கர என்று சொல்லிக்கொண்டு சரபமூர்த்தியான சிவபெருமானை பிரதட்சணம் செய்து அவரிடத்திலேயே லயமானார். அதை கண்ட தேவர்கள் மகிழ்ந்து மலர் மாறி பொழிந்து சிவபெருமானையும் நரசிங்க மூர்த்தியையும் பிரகலாதனையும் புகழ்ந்தார்கள். சிவபெருமான் தேவர்களை நோக்கி, இப்போது இரண்யகசிபனை சங்கரித்த நரசிங்கனும் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பான் என்று சொல்லி வெள்ளிமலையை அடைந்தார். பிறகு இரண்யாக்ஷன் இரண்யகசிபர்களே ராவண கும்பகர்ணர்களாக பிறந்து ஸ்ரீ ராமபிரானால் சங்கரிக்கப்பட்டார்கள். அவர்களே மீண்டும் தூமகோஷனுக்கு புதல்வராய் சிசுபால தந்தவக்கிரராக ஜனித்து ஸ்ரீகிருஷ்ணனால் சங்கரிக்கப்பட்டார்கள். இவ்வாறு ஜெய விஜயர்கள் 3 பிறவிகள் எடுத்து விஷ்ணுவை பகைத்து அவரால் சங்கரிக்கப்பட்டு வைகுந்தத்தை அடைந்து தமது பதவியில் நிலைத்து விஷ்ணுவுக்கு சேவை புரிந்து சுகமாக வாழ்ந்திருந்தார்கள். முனிவர்களே, நரசிங்க அவதார சரித்திரத்தையும் சிவபெருமானின் சாரூப கதையையும் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இந்த சரிதங்களை கேட்பவர்கள் துக்கங்கள் ஒழிந்து சகல சுகங்களையும் அனுபவிப்பார்கள். இவ்வாறு சூத முனிவர் நைமிசாரண்யவாசிகளுக்கு சொன்னார். இந்த சரிதம் வேறு வகையாகவும் வழங்கப்படுகிறது. அதாவது, நரசிங்கமூர்த்தி ஹிரண்யகசிபனுடைய இரத்தத்தில் ஒரு துளி கூட கீழே சிந்தி சிதறாதபடி கையில் பிடித்து வாயில் வைத்து பருகினார். அவ்வாறு உதிரம் அருந்தியதால் உன்மத்தங்கொண்டவர் போல் தன்னை சமீபத்தவர்களை வாரி வாயிற் பெய்து செருக்குற்று நின்றார். அதை கண்ட அமரர்கள் அவர் அருகில் செல்ல பயந்து இனி ஒரு நொடியில் உலகமே அழிந்துவிடும் என்று கருதி ஓடி திருக்கைலாய் மலையை அடைந்து சிவபெருமானின் சந்நிதியில் விண்ணப்பிக்க, சிவபெருமான் அமரர்களே அஞ்சாதீர்கள் என்று கூறி அவர்களை அனுப்பிவிட்டு இரு சிரமும் இணையில்லாத சிறகுகளும் கூரிய நகமுடைய 8 கால்களும் கடும் கோபமும் நெடிய வாலும் பேர் இரைச்சலும் கொண்ட சரப திருவுருவத்துடன் நரசிங்கத்தை அடைந்து இடிமுழக்கம் போல கர்ஜித்து உதிரவெள்ளம் ஊற்றெடுத்தோட சிங்கச் சிரத்தையும் கைகளையும் அறுத்து தள்ளி மேலே உட்கார்ந்து சிங்கத்தின் சர்மத்தை உரித்து போர்வையாக்கிக் கொண்டு வெள்ளிமலையை அடைந்து எழுந்தருளி இருந்தார். விஷ்ணு பழைய உணர்வை பெற்று சிவபெருமானை பூஜித்து தேவர்களும் முனிவர்களும் கேட்கும்படி நரசிங்க புராணத்தை ஓதி வைகுந்தம் அடைந்து எழுந்தருளினார் என்பதாகும். ஓம் நம சிவாய.